பிரித்தானியாவில் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் யுனிவர்சல் கிரெடிட்டில் ஏற்படவுள்ள மாற்றங்களை அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி மக்களின் அடிப்படை வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்ட உதவும் வகையில் வழங்கப்படும் முக்கிய மாதாந்த கட்டணம் பணவீக்கத்தை விட அதிகமாக அதிகரிக்கும். இதற்கமைய இருபத்தைந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களுக்கு நானூற்று இருபத்தைந்து பவுண்ட்ஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் தம்பதியினரும் அதிக கொடுப்பனவுகளை பெறுவார்கள். மற்றும் ஒரு மாற்றம் இரண்டு குழந்தைகள் என்ற வரம்பு நீக்கப்பட இருப்பதாகும். இதன் மூலம் குடும்பங்கள் இப்போது முதல் இரண்டு குழந்தைகளுக்கு மட்டுமல்லாது அனைத்து குழந்தைகளுக்கும் தேவையான ஆதரவை பெறலாம். ஒவ்வொரு கூடுதல் குழந்தைக்கும் மாதத்திற்கு முன்னூற்று மூன்று பவுன்சுகள் வழங்கப்படும். இது பெரிய குடும்பங்கள் தங்களின் அன்றாட செலவுகளை சமாளிப்பதற்கு உதவும். இருப்பினும் மருத்துவ ரீதியான பிரச்சினைகளை கொண்ட புதிய உரிமை கோருபவர்களுக்கு ஒரு மோசமான செய்தி உள்ளது. வேலை செய்ய முடியாத புதிய விண்ணப்பதாரர்களுக்கான மருத்துவ ரீதியான கொடுப்பனவு பாதியாக குறைக்கப்படும். எனினும் ஏற்கனவே இந்த கொடுப்பனவை பெறுபவர்களுக்கு எந்த பண இழப்பும் இருக்காது. மாறாக அவர்களுக்கான கொடுப்பனவு சற்று அதிகரிக்கும். இதேவேளை வேலை செய்யும் பெற்றோர் மற்றும் பராமரிப்பாளர்களுக்கு கூடுதல் உதவியும் வழங்கப்படும். குழந்தை பராமரிப்பு ஆதரவு வரம்புகள் அதிகரித்து வருவதால் பெற்றோர்கள் குழந்தை பராமரிப்பு செலவுகளுக்கு அதிக உதவி கோரலாம். அத்துடன் பராமரிப்பாளர்களுக்கு மாதாந்த ஊதியத்தில் ஒரு சிறிய அதிகரிப்பு வழங்கப்படும். மேலும் வேலைக்கு செல்வோருக்கான கொடுப்பனவுகள் உயரும். இதனால் சலுகைகள் குறைக்கப்படுவதற்கு முன்னர் மக்கள் மேலதிக பணத்தை சம்பாதிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.